டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஆர்டிகலை பற்றி நான் பேச விரும்புகிறேன். இங்கே விஜய்க்கு எதிராக இருக்கிறார், பெண்ணுக்கிட்ட பணம் வாங்கிட்டாரு, எடப்பாடிகிட்ட பணம் வாங்கிட்டாருன்னு என்னை என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் சும்மா இவங்க பேசுகிற பேச்சையெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு உண்மையிலே சொல்லுவோம். இப்படி ஒரு ஆர்டிக்கல் வருது, அருண்ராம் எழுதியிருக்காரு. என்னை வந்து நான் பேட்டி எடுக்க கூப்பிட்டாங்க. நான் பேட்டி எடுக்க வந்து ஆஃபீஸ் வர சொல்லுங்கன்னு சொன்னேன். ஆஃபீஸுக்கு வந்தால் அங்கே லத்தி சார்ஜ் ஆகிடும் பரவாயில்லையா, நாங்கள் தேர்தல் வியூக வகுப்பாளர் கேட்குறாரு. அப்போ ஒரு சாதாரண விஜயோட பேட்டி ஒரு ரெக்கக்னைஸ்டான ஒரு ப்ரெஸ் ஆஃபீஸு, எல்லா செக்யூரிட்டி இருக்க ஆஃபீஸ்க்கு இவர் வந்தாலே லத்தி சார்ஜ் ஆகும்னு ஏன் சொல்றீங்க? அப்ப இது அந்த அருண்ராம் வச்சிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்க ரெஃப்யூட் பண்றீங்களா? இது வரைக்கும் ஏதாவது ரெஃப்யூட் வந்திருக்கா? அந்த மாதிரிலாம் நடக்கவே இல்லை. இவர் பொய் பித்தலாட்டமா பேசுறாரு, இவர் ஒரு ஃப்ராடு பத்திரிகையாளர், இவர் பேசுறதுல எந்த முகாந்திரமும் கிடையாது, நாங்க அப்படிலாம் சொல்லலை, நீங்க இது ஏதாவது ரெஃப்யூட் வந்திருக்கா? அப்போ நான் விஜய் ஒரு இடத்துல வந்தாலே அங்க லத்தி சார்ஜ் லெவலுக்கு போகும். ஒரு பேட்டி கொடுக்கறதுல என்னங்க லத்தி சார்ஜ் நடக்க போகுது? ஏன் நம்ம ஆஃபீஸ்க்கு எத்தனை பேர் வராங்க, எல்லா ப்ரெஸ் சேனலுக்கும் எத்தனை பேர் போறாங்க, எல்லா சேனல்லையும் விவாத நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. இவர் அண்ணன் வந்தாலே உள்ள வந்தா பவரடி, அண்ணன் யாரு, தளபதி, இந்த மோடுலேயே எல்லாத்தையும் பேசினா என்ன அர்த்தம்? அப்போ இங்க வந்து இந்த தொண்டர்கள் ஒரு கிரௌடு வந்து ஒரு அன்ரூலி கிரௌடு அப்படின்றத வந்து திரும்ப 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 பதிய வச்சது வந்து தவெக மட்டும்தான்.